வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தங்கத்தோட விலை சவரனுக்கு ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுற வேலையில உலக சந்தையில தங்கத்தோட விலை கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலே சரிஞ்சிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையா இல்லை மிக கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. முதல்ல இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றா காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றா காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாக காணப்படவில்லை. கடந்த இரண்டு வாரங்களில் இது சவரனுக்கு ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக அதே ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இந்த வாரத்திலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பத்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி பத்து ரூபாயா காணப்படவில்லை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறா காணப்படுது. நீங்க த நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம். எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபதாயிரத்தி நாற்பதா காணப்படுற விலையில இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வாரங்கள்ல சரிவு மட்டும் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஐயாயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு இந்த வாரத்துல சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. பத்து கிராம் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி ஐம்பதா காணப்படுற விலை. நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினெட்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்படவில்லை. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் இல்லை மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறாவும். நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபத்தி நான்காயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் ரூபாயா காணப்படுது. நீங்க இதே வழியில இந்த சரிவுக்கான காரணம் என்னங்கிறதை இப்போ நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த அதிரடியான ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கியுள்ளது. மேலும் தொடர்ந்து சரிவதற்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. மீண்டும் தொடர்ச்சியாக அமெரிக்க பங்குச்சந்தையானது மேற்கொண்டு உயர்ந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.